தனுஷ் சாரை வந்து சின்ன வயசுல வந்து போர்ட்ரே பண்ணி ஒரு கேரக்டரை ஸ்க்ரீனில் காட்டணும்னா அது வந்து அது பட்டாசா இருக்கணும். அது ஓகேயா? சின்னதாக இருந்தாலும் ஆட்டம் பாம் மாதிரி வெடிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாம்பை தான் வந்து நம்ம கூப்பிட போகிறோம். தீகான், மாஸ்டர் தீகான் அவர்களே மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். சிவா சிவாய நம. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கு ரொம்ப வணக்கம். இந்த படத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் வணக்கம். என்னால் பணிவார்ந்த வணக்கம். நான் இந்த இது ப- இந்த படத்தில் நடிக்கும் போது நல்லா ஜாலியாக இருந்தேன். எல்லா கூடயும் தனுஷ் சார் கூட நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்தேன். இந்த ஊரில் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன்.
இந்த ஊரை பற்றி சொன்னியா?
எங்கள் ஊர் மதுரையில் தனுஷ் சார் வந்திருக்காருக்கு நான் ரொம்ப பாசமாக நல்லா நல்லா அன்பாக நினைக்கிறேன்.
ஆசோ, நீங்க கமான் கமான் நான் சொல்லும் போது பயப்பில்ல அப்படியே டீச்சர் ஹெட்மிஸ்டர் நிக்கிற மாதிரி அப்படியே நடுங்கிறான். ஐயோ என்ன பண்றதே தெரியலையே அப்படின்னு. ஆனா பயங்கரமா இருக்குப்பா அந்த அவுட்ஃபிட்டு, அந்த மாலை அப்படியே டி சார் அப்படி கொண்டு வந்து மினியேச்சர் பண்ணி நிக்க வச்ச மாதிரி இருக்கான் பயப்புல. எப்படி இருக்காரு குட்டி டி சார்?